ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்குங்க. வாங்க ஸ்கூ பாப்பாவுக்கு ஸ்கூல் திங்ஸ்லாம் வாங்கியாச்சுங்க. என்னென்னு பார்க்கலாம். ஒயிட் ஷீட்டுங்க. இது வந்து புக்ஸ்க்கு போடறதுக்கு. இது என்னமோ அம்மா வாங்கியிருக்காங்க, சின்ன நோட்டு ஏதோ எழுதி வைக்கிறதுக்கு. ஜாமெண்ட்ரி பாக்ஸுங்க, கேம்லினோடது. பாக்ஸ் நல்லா இருந்துச்சு, நல்லாயிருக்கு. பிளாக் கலர் சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இது பென்சில் ஒரு பாக்ஸு. பென்னு ஒன்று தான் வாங்கியிருக்காங்க. ஸ்கூல் திறந்தாலும் நீ வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இது பென்னு தாங்க, ஜெல் பென்னு. சரி, எப்படி நம்ம வீட்டுக்கும் வேணும்னு சொல்லி வாங்கியாச்சு ஒரு பாக்ஸு. இது லேபிள் லேபிளுங்க. இது வந்து சும்மா சேஃப்டிக்காக, சேஃப்டிக்கு இடையில இடையில ஏதோ ஒரு நோட்டு தேவைப்படும், அதனால் சேஃப்டிக்காக மூணு நோட்டு வாங்கி வச்சுருக்கோம். எப்படி ஃபேன்ஸ் கடைக்கு போய் இப்போ நோட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு வேண்டி ரெண்டு ஸ்கேலு. டென்த்து போகிற நாள் ஃபைல் கேட்பாங்கன்னு வாங்கி வச்சுருக்காங்க. இது அவ்வளோதாங்க. அடுத்தது பேக்குங்க, ஸ்கூல் பேக். இது நல்லா இருந்துச்சு. இதுலேயே பவுச் இருந்துச்சு. நிறைய ஜிப்பு வேணும். நாங்கள் பேக் சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபோர் இன்னர் இருக்குது. நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.